கர்நாடகா தேர்தல் முடியும் வரை இந்த காவேரி மேலாண்மை வாரியம் அமைப்பது பற்றி எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்துவாங்க. அந்த காலம் தாழ்த்துறதுக்கு ஒரு வசதியான நடைமுறை தான் இந்த மேற்பார்வை குழு அமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம். நிச்சயம் இது தமிழ்நாட்டு மக்களை, குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களை ஏமாத்துகிற ஒரு தவறான ஒரு முன்னுதார முன்னுதாரணமான செயல் இது.
தடுக்கிறதுக்கு அடுத்தடுத்த கட்ட போராட்டம் எப்படிலாம் நகர்த்தும்?
அதுக்காக தான் ஆட்சி அதிகாரம் வேணும்னு கேட்குறோம். இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க எப்படி சோமாலியாவில் இருந்த ஆட்சியாளர்கள் மாதிரி எல்லா திட்டம் நாங்கள் ஆட்சியில் இருந்தால் போதும், தங்களுக்கு வருமானம் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு எல்லா திட்டத்தையும் இங்கே அலோவ் பண்ணுறாங்க. இந்த நியூட்ரினோ திட்டத்தெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அலோவ் பண்ணுறதெல்லாம் தவறு. இதே மாதிரி திட்டங்களால் தான் சோமாலியா அடிபட்டுச்சு. இப்போ நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை அந்த பகுதிகளெல்லாம் நான் எம்பியாக இருந்தவன், ரொம்ப ஒரு பொல்யூஷனே இல்லாத ஏரியா அந்த ஏரியா. அங்கே இதெல்லாம் அலோவ் பண்ணால் என்ன ஆகும்? தமிழ்நாடு, கேரளா எல்லாம் பாதிக்க போகுது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற ஆட்சி தொடர்ந்துச்சுன்னா தமிழ்நாடு நிச்சயம் சோமாலியா ஆகிடும். எப்படி நார்த் ஈஸ்ட்லேருந்து நம்ம ஊருக்கு வர்றாங்க, பீகார்லேருந்து இங்கே வர்றாங்க வேலைக்கு, நம்ம மக்கள்லாம் போயிடுவாங்களோ, இங்கே மக்களே இல்லாமல் பூர்வீகமாக இருக்கிறவங்க இல்லாமல் போயிடுவாங்கங்கிற நிலைமை தான் இங்கே உருவாகிடுமோங்கிற பயம் எல்லாருக்கும் இருக்குது. இதில் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து போராடலைன்னா இதில் நிச்சயம் நாம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க முடியாது. அது ஒரு அலாமிங் சுச்சுவேஷன் வந்துட்டு நேற்று அவங்க வந்து இந்த காவேரி மேற்பார்வை குழுவோ ஆணையம் சொல்கிறதுங்கிற சூப்பர்வைசரி கமிட்டி, நீங்கள் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அமைக்க சொன்னால் சூப்பர்வைசரி கமிட்டி எதுக்கு அமைக்கணும்? இப்போ இன்னும் ஆறு வாரம் முடிய போகுது. இதுதான் இதுதான் அவங்களுடைய தவறான ஒரு வழியில் மத்திய அரசாங்கம் போயிட்டுருக்கு. அவங்க திருந்தணும், இல்லை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் அவர்களை திருத்துவார்கள்.
முதலாவதாக துவக்க உரையாக துவக்க உரை நிகழ்த்துவார்கள்.
காவிரி உரிமை அவர்கள் நீதிமன்றம் தான் அதை உறுதிப்படுத்தும் என்கிற நம்பிக்கையோடு ஒரு ஏழாண்டு காலமாக நீதிமன்றத்தை புறக்கணித்து வந்த ஏமாற்றி வந்த மத்திய அரசாங்கம்.
ஆதாரத்தோடு நிரூபித்திருக்கிறேன். நான் இங்கே அந்த டிடி அவர்கள் முன்னிலையில் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். காங்கிரஸ் கட்சியுடன் காவிரி மேலாண்மையை அமைக்க வேண்டிய நிர்பந்தம் மத்திய அரசுக்கு ஏற்படும் என்று வலியுறுத்தினேன். இதுவரையிலும் பதிலளிக்கவில்லை.
காவேரி மேலாண்மை வாரியம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி அமைக்க வேண்டுங்கிறதுக்காக தான் மத்திய அரசை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறோம்.